மகளிர் உரிமை தொகை இன்னும் உயர்த்தப்படும். முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதிரடி அறிவிப்பு. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி உதவி நிச்சயம் உயர்த்தப்படும் என்று உறுதியளித்துள்ளார். வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற நிகழ்வில் இத்திட்டத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தை தொடங்கி வைத்து பேசிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெண்களின் உரிமையும் அவர்களுக்கான மாதாந்திர நிதியும் உயரும் என்று அறிவித்தார். மேலும் தலை நிமிர்ந்து நிற்கும் தமிழ்நாட்டில் பெண்கள் முன்னேறி நடைபோட உரிமைத்தொகை நிச்சயம் அதிகரிக்கும், பெண்களின் உரிமையும் உயரும் என்று குறிப்பிட்டார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் வெற்றிக்கு சான்றாக அண்டை மாநிலங்கள் கூட இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த தொடங்கியுள்ளன என்றும், மக்கள் நலத்திட்டங்களை இலவசம் என்று விமர்சிப்பவர்கள் கூட தங்கள் மாநிலங்களில் இவற்றை செயல்படுத்த ஆரம்பித்து விட்டதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்காலத்தில் வரலாறு எழுதப்படும் போது மகளிர் முன்னேற்றத்தின் புதிய அத்தியாயம் ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சியில் தொடங்கியது என்று நிச்சயமாக எழுதப்படும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தார்.